Hi hello, welcome to my channel பாரம்பரியமும் நவீனமும். இந்த வீடியோவில் டேபிள் ரோஸ். டேபிள் ரோஸ் என்பது பல்வேறு வண்ணங்களில் பூக்கும் ஒரு அழகான செடி. இது பொதுவாக அலங்கார செடியாக தோட்டங்களில் வளர்க்கப்படுகிறது. இதன் அறிவியல் பெயர் ரோசா ஹைபிரிடா. இதன் தாவர குடும்பம் பார்டுலாகா. டேபிள் ரோஸின் பயன்கள். சில வகை செடிகளின் இலைகள் தோல் நோயை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. மருத்துவ குணங்கள். இதில் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. பெரும்பாலான இடங்களில் பல்வேறு வண்ணங்களில் பூக்கும் டேபிள் ரோஸ் அழகூட்டும் செடியாக வளர்க்கப்படுகிறது. டேபிள் ரோஸ் வறட்சியை தாங்கும் தன்மை கொண்டது. எனவே குறைந்த நீரிலும் வளர்க்க ஏற்றது. டேபிள் ரோஸ் பல்வேறு வண்ணங்களில் பல வகையான பூக்கள் கிடைக்கின்றன. அதில் சில வகைகள் மட்டும் இங்கு காண்பிக்கப்படுகிறது. டேபிள் ரோஸ் இது ஒரு பகல் நேர பூவாகும். இரவு நேரத்தில் சுருங்கிவிடும். பகல் நேரத்தில் நன்கு விரிந்து அழகான காட்சியளிக்கும். டேபிள் ரோஸ் பசுமையாக வளரக்கூடிய ஒரு சிறு வகை தாவரம். குறைந்த நீரிலும் எளிதில் வளர்க்கலாம். பல்வேறு பகுதிகளிலும் அனைத்து தரப்பினரும் எளிமையாக வளர்க்கக்கூடிய பூச்செடிகளில் ஒன்றாக டேபிள் ரோஸ் விளங்குகிறது. குறைந்த நீரிலும் பசுமையாக வளரக்கூடிய இந்த பூச்செடியை அனைவரும் அனைவரும் எளிதில் வளர்க்கக்கூடியது. மனதிற்கு அமைதியை தரக்கூடிய இந்த பூச்செடியை நாமும் வளர்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.